ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் ரெசிபிங்க. இந்த கேக் வந்து நம்ம கேழ்வரகு மாவு, சம்பா ரவை, இது கூட பாதாம் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது, கண்டிப்பாக பிடிக்கும். டீ டைமுக்கு செம ஸ்நாக்குங்க இது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோதுமை ரவையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தரம் பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுவோம். எந்த கப்பு எது மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கப்பாக யூஸ் பண்ணுங்கள். எந்த கப்பு பண்ணுறீங்களோ அதிலே எல்லாமே பண்ணணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தெரியும் இது. ஏன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா ரவை, அதனால இந்த மாதிரி நான் வந்து ஒரு தரம் வந்து பொடி பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. இது அப்புறம் இது கூட வந்து நம்ம அரை கப்பு பாதாம், இந்த அரை கப்பு பாதாமையும் பிளெண்ட் பண்ணி கொண்டு வாங்க. இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது கூட நம்ம ஏற்கனவே பொடி பண்ண வச்ச இந்த கோதுமை ரவையும் ஒரு தரம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். இது மூணுத்தையும் ஒரு தரம் பிளெண்ட் பண்ணிடலாம். ஸோ நல்லா கம்பைன் ஆகட்டும் அதுக்காக. ஸோ இது மூணும் சேர்ந்து நல்லா கம்பைன் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் போட்டுன்றங்க. நம்ம இது கூட என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஒரு கப்பு கேழ்வரகு மாவு. ஸோ எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதே கப்பில் தான் எல்லாம் அளக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவு இதையும் சேர்க்குறோம். நல்லா கலந்துக்கோங்க ஒரு தரம். நல்லா கலந்துட்டு இது கூட நம்ம ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறோம். காய்ச்சி ஆற வச்சுருக்கணும், ஏடுலாம் இல்லாமல் நல்லா இந்த மில்கை சேர்த்துடுங்க. இது கூட அரை கப்பு தயிர், அதே மாதிரி அரை கப்பு நெய் சேர்க்குறோம். நெய் வந்து மெல்ட் பண்ணுறேன், நான் உருக்கிறேன், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் இந்த தாளிக்கிற கரண்டிலே போட்டு நம்ம நல்லா உருக்கி கீழே வச்சுடுங்க. ஆறட்டும். ஆறின பிறகு சேர்த்துருவோம். இது கொஞ்சம் ஆறின அப்புறம் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். ஸோ இந்த நெய் இல்லைன்னா நம்ம பட்டர் கூட வந்து நம்ம உருக்கி விட்டுக்கலாம். பட்டரும் இல்லை நெய் இல்லைன்னா நீங்கள் வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்துடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் லம்ஸ் அவ்வளோவா க்ரியேட் ஆகாது. ஏன்னா இந்த மாவோட டெக்ஸ்சர் அந்த மாதிரி, கேழ்வரகு மாவும் சரி இந்த கோதுமை ரவையும் சரி ரொம்ப கெட்டி ஆகாது, கட்டி கட்டி ஆகாது. தட்டு போட்டு மூடிடுங்க ஒரு 15 நிமிஷம். ஒரு கடாயை ப்ரீ ஹீட் பண்ணுவோம். கடாயில் தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி.
உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம கேக் டின் ரெடி பண்ணிடலாம். கேக் டின் வந்து எது வேணால் ஸ்கொயராக இருந்தாலும் சரி, ரெக்டாங்குலர், ரவுண்டு எதுனாலும் சரி, எதுவுமே இல்லைன்னா கூட அழகாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றி நம்ம வைக்கலாம். ஓகே, கேக் டின் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ, வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதில் இந்த மாதிரி நெய் நல்லா தடவிட்டு நான் உள்ளே பட்டர் பேப்பர் போடுறேன். பட்டர் பேப்பர் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு வந்துடும். பட் பட்டர் பேப்பர் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டுட்டு அது மேலேயும் கொஞ்சம் நெய்யை வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். இப்போது அந்த மாவு சரியாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் 10 நிமிஷம் ஊறினப்புறம் அந்த கோதுமை ரவை கொஞ்சம் ஊறும் இல்லையா, ஊறும்பொழுது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். அப்போ சரியான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். ஸோ இது கூட 3/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 teaspoon baking soda and 1 teaspoon vanilla essence. Vanilla essence இல்லைன்னா கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கு பதில் போட்டு ஒரு தரம் நல்லா கலந்துடுங்க. இந்த பவுடர்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அது மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். மற்றபடி மாவு சரியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த கேக் டின்னில் ஊற்றிட்டோம்லாம் சரியாக இருக்கும். இப்போ கேக் டின் ரெடியாக இருக்குது, அதில் விட்டுடலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா மாவையும் விட்டோம். இந்த டின்னுக்கு கரெக்டாக இருக்குது. அது வெந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துடும். இது கூட நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது மேலே வந்து கொஞ்சம் வால்நட்ஸ் வந்து கார்னிஷ் பண்ண போகிறேன். ஸோ அந்த கேழ்வரகு மாவில் ஆல்மண்ட் அந்த வால்நட்ஸும் சேரும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இது குட்டி குட்டியாக கையாலே கட் பண்ணிடலாம், உடச்சா மாதிரி போட்டுட்டு மேலே அழகாக கார்னிஷ் பண்ணிவிடுங்க. இது நம்மளுக்கு நல்லா வெந்த பிறகு சாப்பிடும்பொழுது வாயில் கடிப்படும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த காம்பினேஷன். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ செம்மையாக இருக்கும். நல்லா டேப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அந்த ஹீட்டாக இருக்கிற ப்ரீ ஹீட்டாக இருக்கிற கடாய்க்குள்ளே வச்சிடலாம். இது நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது. வெல்லம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு 1/4 கப் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அந்த ப்ரௌன் சுகர். ஓகே, சைடில் வந்து ஒட்டக்கூடாது, இடிக்காமல் வைக்கணும். அந்த கேக் டின் வந்து கடாயில் அடியிலலாம் இடிக்காமல் அப்படியே நடுவில் ஸ்டாண்டில் இருக்கணும். ஒரு 25 மினிட்ஸ் பேக் பண்ணுவோம். நடுவில் வேணும்னா ஒரு தரம் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் வேணும்னா திறந்து பார்க்கலாம். ஸோ சூப்பராக 25 மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பாருங்கள், செமையாக வெந்திருக்கும். பார்க்கும்பொழுதே தெரியறது கேக் ரெடி ஆயாச்சு. நம்ம ஒரு கத்தி வச்சு இன்சர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைனா ஒரு டூத்பிக் ஏதாவது வச்சுக்கோங்க, குச்சி ஏதாவது வச்சுட்டு வெந்துட்டா அப்படின்னு செக் பண்ணிப்போம். அது ஒட்டாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக அந்த கேக் டின் எடுக்கணும். கீழே வச்சுடுங்க, நல்லா கம்ப்ளீட்டாக கூல் ஆகணும்.
இப்போது நல்லா சூப்பரான கேக் ரெடியாக எடுத்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது ஒரு கத்தியை வச்சு இந்த சைட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா அடியில் வந்து நம்ம பேப்பர் போட்டிருக்கோம், பட்டர் பேப்பர். அப்படியே தட்டினாலே வந்துடும். அப்படியே கவுத்து போட்டுட்டு ஒரு தட்டு தட்டுங்க, அவ்வளோதான். இப்போது இந்த பேப்பரை எடுத்துடலாம். நல்ல கலர்ஃபுல் கேக் ரெடியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் மைக்ரோவேவ் அவனில் வைக்கிறீங்கனாக்கா 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் பேக் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஸ்லைஸ் போட்டுட்டு நம்ம கொடுத்துட வேண்டியதாக தான், பரிமாறிட வேண்டியதுதான். இது டெக்ஸ்சர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்பொழுதே எப்படி இருக்குது, நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக உள்ளெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி வேணுமோ அதை மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு காஃபி இல்லைனா டீயோட சுட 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 போட்டுட்டு இந்த 2 பீஸ் கேக்கை வச்சு கொடுத்தீங்கனாக்கா தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து இருக்கிற பொருளை வச்சு எப்போதுமே இது மாதிரி செய்யும்பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியமாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு துண்டு கேக்கு, ஒரு வாய் காஃபி இல்லைனா டீ, இந்த மாதிரி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உணவே மருந்து, health is wealth, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.